கோயம்புத்தூர்ல இளம்பிள்ளை சாரீஸா? அட ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூருக்கே இளம்பிள்ளை வந்தாச்சு. இனி நீங்க இளம்பிள்ளைக்கு போய் சாரீஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்ல. இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் பூந்தமல் சாரீஸ் தாங்க. இது எல்லாமே செம்ம வைப்ரண்டான கலர்ஸ்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ். அண்ட் இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. இது எல்லாமே காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா, கிஃப்ட் சாரீஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா கண்டிப்பா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இது கூட பட்ஜெட் கலெக்ஷன் தாங்க. இந்த கலர்ஃபுல்லான பட்ஜெட் சாரீஸ் எல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டியது நம்ம கோயம்புத்தூர் ஹோப் காலேஜ்ல லொகேட் ஆயிருக்கிற ரவி சில்க்ஸ்க்கு. இப்போ நம்ம பிரைஸ பார்க்கலாமா? இந்த சாரி நீங்க மூணு பீஸ் எடுக்கும்போது வெறும் 1100க்கு கொடுக்குறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் உங்களை மாதிரி தாங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படிடா இந்த பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. இவங்க டைரக்ட் மேனுஃபேக்சரர், அதனாலதான் இவ்ளோ கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்க முடியுது. இவங்களோட மெயின் ஷாப் பாத்தீங்கன்னா நம்ம சேலம் இளம்பிள்ளையில தான் இருக்கு. சோ நீங்க அந்த சரௌண்டிங்ஸ்ல இருந்தீங்கன்னா அங்க கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கான நம்பர் வீடியோ மேல இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க.